السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் வீட்டில் இருந்து கொண்டு அல்லது வேலை செய்யும் இடத்திலே இருந்து கொண்டு பல மில்லியன் கணக்கான நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமா? அதற்கு மிகச் சிறந்த ஒரு வழி, எமக்கு தெரிந்த நல்ல காரியத்தை எது சரியான முறையில் சொல்லப்படுகின்றதோ அந்த நல்ல காரியத்தை மற்றவர்களுக்கு சொல்வது, மற்றவர்களுக்கு எத்தி வைப்பது. இதன் மூலம் பல மில்லியன் கணக்கான நன்மைகளை நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மன் தல்ல அலா கைரின், யார் ஒரு நல்ல காரியத்தை மற்றவர்களுக்கு சொல்வாரோ, எத்தி வைப்பாரோ, அது வார்த்தைகளால், எழுத்தால், இப்படி என்னென்ன முறைகளிலெல்லாம் நல்ல காரியங்களை சொல்ல முடியுமோ அந்த முறைகளில் நல்ல காரியத்தை ஒருவர் எத்தி வைத்தால் பலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலி, அதை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த நன்மைகளில் ஒரு பங்கு அவருக்கும் இருக்கின்றது. தொழுகையை பற்றி கேட்டுவிட்டோம். அந்த தொழுகையை பற்றிய சிறப்பை மற்றவர்களுக்கு எத்தி வைத்தால் யார் யாருக்கெல்லாம் சொல்கின்றோமோ அவர்கள் தொழுதால் அத்தனை நன்மைகளும் கிடைத்து கொண்டே இருக்கும். குர்ஆனை பற்றி, சதகாவை பற்றி, உதவி செய்வதை பற்றி நாம் கேட்பது மட்டுமல்ல, அதை மற்றவர்களுக்கு எத்தி வைத்தால் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சதகா ஜாரியாயிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், மன் தல்ல அலா ஹுதன், நல்ல ஒரு காரியத்தை, மார்க்கத்தில் காட்டப்பட்ட ஒரு நல்ல ஒரு விடயத்தை யார் மற்றவர்களுக்கு சொல்வாரோ, கான லஹு மினல் அஜ்ர் மிஸ்லு உஜூரி மன் தபிஅ, அவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி எப்படிப்பட்டதென்றால், அதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுவார்களோ, தன் வாழ்க்கையிலே எடுத்து நடப்பார்களோ, அவர்கள் செய்த அனைத்து நன்மைகளும் அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யன்குசு தாலிக மின் உஜூரிஹிம் ஷைஆ, செய்பவர்களின் கூலிகளிலிருந்து எந்த ஒரு குறையும் உண்டாக்கப்பட மாட்டாது. அது அவர்களுக்கு நிரப்பமாக கிடைத்து கொண்டே இருக்கும். சொல்பவருக்கு அதன் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு மாற்றமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமன் தஆ இலா ضலாலா, வழிகேட்டின் பக்கம், பிழையான வழியின் பக்கம், பாவத்தின் பக்கம் யார் மற்றவர்களை அழைப்பாரோ, மிஸ்கைட் பண்ணுவாரோ, அந்த பாவத்தின் நன்மை அவருக்கும், அந்த பாவத்தின் விபரீதம் குற்றம் அவருக்கும் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய சிறியவர்கள், நமது வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள், நமக்கு தெரிந்த சின்ன பிள்ளைகள், அவர்களுக்கு எமக்கு தெரிந்த நல்ல காரியத்தை நாம் எத்தி வைத்தால் அவர்கள் வாழ்க்கை முழுக்க நல்லதை செய்ய போகின்றார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுக்க நல்லதை சொல்ல போகின்றார்கள். அவர்கள் மூலமாக எத்தனையோ நல்ல பேர்கள் உருவாக போகின்றார்கள். அந்த நன்மைகள் அனைத்தும் எமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஒருவர் பிழையாக தொழுகின்றார், பிழையான முறையிலே அமல் செய்து கொண்டிருக்கின்றார், பிழையான முறையிலே அவர் நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார், ஆனால் பிழையாக செய்கின்றார். அதை நாம் முறையாக அணுகி அவரை திருத்தி கொடுத்தால் அவருக்கு முழுமையான ஒரு நன்மை கிடைக்கும். இந்த சபையிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நீண்ட காலம் உலகத்திலே வாழ்ந்தவர். அவர் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு நல்ல காரியத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். அவரது வேலை மற்றவர்களுக்கு நல்ல காரியத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் சோசியல் மீடியாக்கள் ஊடாக அவ்வளவு வயது முதிர்ந்த ஒரு நிலைமைக்கு வந்தும் அதை மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். ஆச்சரியமான ஒரு மனிதன். அவரது சிந்தனை நாளுக்கு நாள் இந்த விடயத்திலே முன்னேறிக் கொண்டே செல்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மற்றவர்களுக்கு நல்லதை சொல்வதிலே நாம் ஒரு நாளும் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. அதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே 3 பேரை சொன்னார்கள். அந்த 3 பேரை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவார். ஒரே அம்பை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3 பேரை சொர்க்கத்துக்கு அனுப்புவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னல்லாஹ யுத்கிலு பிஸ்ஸஹ்மில் வாஹித் தலாத அல் ஜன்னah. ஒரே அம்பை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3 பேரை சொர்க்கத்துக்கு அனுப்புவார். முதலாவது மனிதர் சானிஉஹு அல்லதி யஹ்தஸிபு ஃபீ சுன்அத்திஹில் அஜ்ர். ஒரு மனிதர் அம்பை செய்தவர். அம்பை செய்யும் பொழுது அதிலே நன்மையை எதிர்பார்த்தார். இதன் மூலம் அல்லாஹ்வுடைய கலிமா உயர்த்தப்பட்டால் அதன் நன்மை எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்து அவர் செய்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு சொர்க்கம் கிடைக்கின்றது. இரண்டாவது மனிதர் அதற்காக வேண்டி செலவழித்தவர், அதற்காக வேண்டி தன் பணத்தை கொடுத்தவர், ஏற்பாடு செய்தவர், அவரை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவார். மூன்றாவது மனிதரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அம்பை எய்தவர், எறிந்தவர், அந்த போர் களத்தில் நின்று அவர் போராடியவர், இவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். சோசியல் மீடியாக்களிலே நல்லதை சொல்கின்றோம். அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ஸ்டேட்டஸாக இருக்கலாம், எந்த ரீதியாகவும் நல்லதை நாம் சொல்லும் பொழுது அதை பார்த்து மற்றவர்கள் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டாக்குகின்றார்கள் என்றால் அதில் ஒரு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு மாற்றமாக நாம் போடக்கூடிய பிழையான செய்திகளை வைத்து மற்றவர்கள் பிழையான வழியின் பக்கம் செல்வார்கள் என்றால் அந்த குற்றம் எமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஒருவரை பற்றி ரமதானிலே சொல்லப்பட்டது, அவர் ஒரு பிழையான இடத்திலே பதிவு செய்திருந்தார். மோசமான காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு வெப்சைட்டிலே அவர் தன்னை பதிவு செய்திருந்தார். திடீரென்று ஒரு விபத்திலே மரணித்து விட்டார். அவர் செய்த ஷேர் எப்படிப்பட்டது என்றால், அவருக்கு வந்தால் எத்தனையோ பேருக்கு அந்த வீடியோஸ்கள் ஷேர் ஆகும். அவர் மௌத்தாகி விட்டார். ஆனால் அவர் செய்த பதிவு, அவர் பண்ணக்கூடிய ஷேர் அது போய்கொண்டே இருக்கின்றது. யாராலும் அதை நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. யாராலும் நிறுத்த முடியாமல் இருக்கின்றது. இதே போன்ற சோதனை வேறு எதுவுமே கிடையாது. நல்லதை செய்து விட்டோமா, நல்லதை ஏற்பாடு செய்து விட்டோமா, நல்லவர்களை உருவாக்கி விட்டோமா, அவருக்கு சென்றாலும் அவர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய நன்மைகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு 5000 ஹதீஸ்களை பாடமாக்கிய சஹாபி, இந்த உம்மத்தில் அதிகமான ஹதீஸ்களை பாடமாக்கியவர், எத்தனையோ ஹதீஸ்களை எத்தி வைத்தார். அவருக்கு எத்தனை நன்மைகள் கிடைத்து கொண்டிருக்கும். எப்படிப்பட்ட பாக்கியசாலி! குர்ஆனை பாடமாக்கிய ஹுஃபாத்கள், பாடமாக்க வைத்தவர்கள், உலமாக்கள், ஹுஃபாத்கள், இவர்களுக்கு எத்தனை நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். சாதாரணமானது கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பது, நல்லதை ஷேர் பண்ணுவது என்பது சாதாரணமானது கிடையாது. அவருக்கு சென்றாலும் அதன் நன்மைகள் எமக்கு வாழ்க்கையிலே கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பணி அது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் ஒரு ஜமாத்தில் இருந்து கொண்டுதான் இதை செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒரு ஜமாத்தில் இருந்து கொண்டுதான் நான் இதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நான் ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்தாலும் இதை எனக்கு சொல்லலாம். நல்லது தெரியுமா, அதை சரியான முறையிலே உலமாக்களிடத்தில் படித்து அதை மற்றவர்களுக்கு நாம் சொன்னால் நிச்சயம் எமக்கு அந்த நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே நன்மையை தெரிந்து கொள்வோம், அதை மற்றவர்களுக்கு பரப்புவோம். அந்த நன்மைகள் எமக்கு வாழ்க்கை முழுக்க மௌத்துக்கு பின்னாலும் கிடைத்து கொண்டே இருக்கும். இது பல மில்லியன் கணக்கான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய உயர்ந்த ஒரு பணியாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது பொருத்தத்தை அடைந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.